வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு சொல்லு கம்முனு உறவுகளே ஸ்டக்காயி உட்காந்துருக்கா. அவ என்ன எப்படி உட்காந்துருக்கான்னா, அவளுக்கு இன்னைக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒண்ணு வரப்போகுது. அதுல ஒரு ஆச்சரியத்துல இருக்கா. ஃபேஸ பக்கத்து பார்த்தீங்களா, கீழே மொபைல பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் வந்து சுட்டி மகள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா சண்டேல, அதனால இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கா. சரி, அப்பா எங்க பேருக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியுமே.
என்ன உங்க பேருக்கு தெரியுமா?
தெரியுமே.
உறவுகளே, ஸ்கிப் பண்ணாம நீங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
ம்.
அப்பதான் என்ன பண்றோம் ஏது பண்றோம் எல்லாம் கரெக்டா தெரியும். இடையிடையே ஏதாவது நாங்க பேசினாலும் உங்களுக்கு வந்து அது வந்து புரியும்.
புரியும்.
அது என்ன சொல்றது, அதுக்கப்புறம் கமெண்ட்ல கேட்கீங்க, அது ஏன் பிள்ளை பிள்ளைன்னு கேட்கீங்க, வீடியோ பார்க்காம லேசா பார்த்துட்டு.
ஒரு ஒரு
அதனால ஃபுல்லா பாருங்க, எங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, சரியா? இப்போ வந்து வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிச்சிட்டு இருக்கு, காத்து அடிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம்ல மழை வந்து அப்படிதான் இருக்கு. துணி காய போட்டிருக்கேன், இருக்கட்டும். இப்ப இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளுக்கு ரம்ஜான் வரப்போகுது. வரப்போகுது ரம்ஜான் வரப்போகுது.
ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் வீக் ரம்ஜான். நம்ம இன்னையர் வரைக்கும் நம்ம வந்து ரம்ஜான் கொண்டாட்டத்துக்கு எதுவுமே நம்ம கொண்டாடல. என்ன கொண்டாடல? பிரியாணி பண்ணல, விஷ் மட்டும் பண்ணோம்.
விஷ் மட்டும் பண்ணிட்டு விட்டுடுவோம். விஷ் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவோம்.
அப்புறம் அந்த இதுக்கு அது என்னதுக்கு இஃப்தார் நோன்பு இருப்பாங்கல்ல, அந்த நோன்புக்கு வந்து வாழ்த்து சொன்னோம் எல்லாருக்கும். நீங்க கல்யாண நாள் பிறந்த நாளைக்கு நீங்க வந்து வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நாங்க அதை வாழ்த்து சொல்ல சொன்னோம். நோன்பு இருப்பாங்க. நோன்பு இப்ப போய்கிட்டு இருக்கேன் ஏற்கனவே. உண்மையில அதெல்லாம் பெரிய விஷயம் நோன்பு போறதெல்லாம். ஆஹ் இப்ப இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு சண்டேவா இருக்கு, சுட்டி மகளும் கூட இருக்கா. அப்புறம் ஸ்கூல் போயிடுவாளா, நம்ம வந்து இஃப்தார் நம்ம அந்த இதை கொண்டாட முடியாது. அதுக்காண்டி இன்னைக்கு அப்பாவி அப்பா வந்து கடையில போய் இஃப்தார் பாக்ஸ் வாங்க போயிருக்காங்க.
இஃப்தார் பாக்ஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க.
அப்பா வரக்கு முன்னாடி நாங்க இன்ட்ரோ கொடுத்துட்டோம். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியாது. அப்பா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். வாங்கிட்டு வரவும் நம்ம உள்ள வரும்போதே அப்பாவை காமிக்கிறேன் பாருங்க. இஃப்தார் பாக்ஸ் ஓபன் பண்ணுவோம். நம்ம நெக்ஸ்ட் வீக் ரம்ஜானை இன்னைக்கே கொண்டாடுவோம். அந்த நோன்பு திறக்கிறதா ரம்ஜான் இல்ல, நோன்பு திறக்கிறத நாம இப்ப பகல்ல நம்ம கொண்டாட போறோம். நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் தெரிஞ்சவங்க கமெண்ட சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்சது ஏதோ நாங்க அதை பண்றோம். ஒரு ஆசை, எங்களுக்கும் அதை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆஹ் இஃப்தார் நோன்பு அந்த அந்த பாக்ஸ் வாங்கி அதுல என்னென்ன இருக்கு, எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லா உங்களுக்கு காமிக்கும். சரியா? அதே போல நம்ம இஸ்லாமிய உறவுகள் எல்லாரும் எல்லாருக்கும் எங்களுடைய அட்வான்ஸ் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி ரம்ஜான்.
அப்பாவும் இதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க, அப்பா வரட்டும்.
சரி.
சரியா? அப்பா வரட்டும். இருக்காத தயாராகிற பாருங்க சுட்டி மகள். எதுக்கு தெரியுமா? இஃப்தார் பாக்ஸ் வந்துரும், கேட்டு சத்தம் கேக்கு, அப்பா பாப்பா வந்திருப்பாங்க. என்ன டாடி வந்து விட்டார்கள்.
ம். வந்துருச்சு அப்பா.
வாருங்கள் வாருங்கள்,
வணக்கம் உறவுகளே.
நாங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இஃப்தார் பாக்ஸ் வந்துருச்சு. காவியா பாருங்க, அங்க வாருங்க, அங்க வாருங்க.
ஏ தலப்பா கட்டி இஃப்தார் பாக்ஸ்.
இஃப்தார்.
நல்லா இருக்குல்ல?
ம்.
ஓகே, பார்க்கவே நல்லா இருக்கு.
காவியா
உள்ள எப்படி இருக்குன்னு பாப்போம். சரியா?
ம்
சரி, ஓபன் பண்ணுவோமா?
காவியா பாட் நல்ல சீருதான்.
ஆமா, நீ போன் பாப்பியா?
ஆசை எங்களுக்கு ஆசை என்னங்க?
ஆமா, வெயில் நல்ல வெயில்.
எப்போ? சரி வா,
வெயில் அடிக்குது.
ஆனா மழை எங்கேயும் இல்ல, நல்ல வேளை.
மழை மதியத்துக்கு மேலதான் ஆரம்பிக்கும்.
சரி வாங்க, நான் உழைக்கிறேன்.
இரு இரு, உழைப்பு.
ஆமா வாங்க.
அப்பா வரட்டும், அப்பா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரட்டும். ஐயோ பாவம், அப்பதான் வந்திருக்காங்க.
இல்ல ரெடி வந்துட்டேன்.
ரெடியா? ஓகே வாங்க.
இன்னைக்கு பேப்பர்.
ஆ என்னமோ கடை ஏதோ ஷாப் ஏதோ ஓபன் பண்ற மாதிரி ஓபன் பண்றாங்க. இருங்க இருங்க, கட் பண்றேன்.
பொறுமை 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 பொறுமை.
பொறுமை சாமி, சாமி பொறுமை, சாமி சாமி பொறுமை.
இதே நம்மளும் வாங்கி பாப்போமே
ஆமா,
இது வந்து மாசா
என்ன, எல்லாரும் வாங்குறாங்க.
இது மாசா
என்னென்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவோம்.
வாட்டர் பாட்டில் பெரிய பாட்டிலா இருக்கு, கொஞ்சம் சின்ன பாட்டிலா வச்சிருக்கலாம்.
ஏ ஒரு பாக்ஸ் அவ்வளவுதான் கொடுப்பாங்க. நீங்க என்ன இது நம்மளும் வாங்கி பார்க்கணும். நாங்க எப்பவுமே வாங்கினது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட்.
ஒரு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறோம்.
நம்ம உறவுகள், நம்ம இஸ்லாமிய உறவுகள் அதிகமா நம்ம இருக்காங்க இல்ல என்ன?
அத ஏன் இன்னொன்னு தெரியுமா, நமக்கு இஸ்லாம் ரோல் நிறைய இருக்காங்க. கமெண்ட்ல வருது இல்ல, பாத்துருக்கல என்ன?
உம் நம்ம மகன் ஒரு பையன் இருக்காரு, அவர் என்ன பேரு?
தமிம் அன்சாரி.
தமிம் அன்சாரி.
தமிம் அன்சாரி என்ன நீங்க கமெண்ட் வரவே இல்லை இப்போ. அம்மா வந்து ஒரு கலைமாமணி அவார்டு எல்லாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம்
அதை பத்தி ஒன்றும் சொல்லல,
அவங்க
அத பத்தி நீங்க ஒண்ணும் சொல்லல.
அவங்க வந்து நோன்பு இருப்பாங்க.
பிஸியா இருக்கு, நோம்பு இருக்கிறதுனால அப்படி இருக்கீங்களா?
இருப்பாங்க. எங்களுக்கு நல்லா வேண்டிக்கோங்க.
நல்லா எங்களுக்காண்டி வேண்டிக்கோங்க.
என்ன
குட்டி மகள் வந்து டென்த்ல நல்லா மார்க் வாங்கணும்.
மார்க் எடுக்கணும். தீபாவளி என்னோடு
தெய்வா தேவால் இ இஃப்தார் தீபாவளி.
பேக்கிங் பத்தியா எப்படி இருக்கு?
நல்லா நீட்டா பண்ணுங்க.
இப்படி
இது ஒரு ஆளு சாப்பிடுற மாதிரி இருக்கும்னு.
ம்
உண்மை கொஞ்சம் கொஞ்சம் தானே சாப்பிடுவோம்.
அத நம்ம டேஸ்ட் தானே பண்றோம், ஒரு டெஸ்ட்டுக்கு தானே.
சரி, இப்ப நான் ஓபன் பண்ணிட்டா?
பண்ணுங்க.
இந்த இந்த இதை கட் பண்ணிக்கிறேன்.
இது ஏதோ பழம் மாதிரி இருக்குடா.
பழம் வைப்பாங்கல்ல,
வாட்டர்மெலான்.
வாட்டர்மெலான்.
அதான் என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, பேக்கிங்கை பாருங்க, பேக்கிங்கை பார்த்து பயங்கரமா இருக்கு.
நல்லா பேக் பண்ணிருக்காங்க. என்ன நம்ம கொண்டு வந்தனால இது லீக் ஆயிருக்கு வருமா? லீக் ஆகாது வருமா? ஏன் தெரியுமா? நம்ம இது பண்ண தெரியுமா? அதனால.
ஓ, பார்க்கவே சூப்பரா இருக்கு.
என்னென்ன காவியா?
சரி, நான் சொல்லட்டா?
ம்
ஆ என்னெல்லாம் சொல்லி நீ explain பண்ணு.
Chicken biryani,
first ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
மெதுவா அவசரப்பட அவசரப்படாம சொல்லு.
ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட். ஓப்பன் பண்ணிட்டேன். ஆ இப்போ சொல்லு.
gulab jamun gulab jamun, chicken biryani.
ம்
அது சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியா?
Chicken biryani தான் தெரியும்.
ஆ பார்த்தா தெரிஞ்சிடும். ஆ ம்
Chicken sixty five, watermelon, dates,
ம். date.
ம் ம் மட்டன் கோலா
ஒரு பரோட்டா, இது கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை,
இது வந்து mutton
உருண்டை,
chicken gravy, mutton கிரேவியா?
mutton gravy.
mutton gravy, mutton gravy.
சரி, mutton Gravy,
ஆமா, டேஸ்ட் பார்ப்போமா காவியா?
அப்புறம்
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்வீட்.
ஒரு இப்போ அடுத்து ஒரு மாசா வாட்டர் பாட்டில் ஒன்று.
ஒரு வாட்டர் பாட்டில்.
இதுதான் வந்து இஃப்தார் பாக்ஸோடைய இது. இப்போ வந்து
இது வந்து என்ன இஃப்தார் பாக்ஸ்?
ரம்லான் இஃப்தார்.
ஆ
எந்த கடையோடதுப்பா?
இது வந்து நம்ம திருநெல்வேலி தலப்பாக்கட்டிக்குள்ளது கிடையாது.
நம்ம வந்து கடை ப்ரொமோஷன் கிடையாது.
ப்ரமோஷன் இல்ல, சொல்றோம். அந்த டப்பா பார்த்து
நாங்க
இப்போ இது வந்து கடையில பேக் பண்ணி வச்சிருக்காங்களாம்மா.
கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்
இதை வந்து சாயங்காலம் வாங்கி போயிட்டே இருப்பாங்களோ?
எல்லாம் வாங்கிடுவாங்க டக் டக் டக்.
இப்பவுமே ஆர்டர் கொடுத்துருவாங்க என்ன?
ஆமா,
இந்த இதுல அது என்னடா இந்த பொண்ணு கொடுப்பாங்கல்ல, அவங்க போய் கொடுத்துருவாங்க என்ன?
மொபைல்ல
சொமேட்டோ.
ம்
முதல் ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம் இஃப்தார், சரியா?
சூப்பரா இருக்கு காவியா.
நான் அப்பளே வந்து ரியாக்ஷன் கொடுத்துட்டேன்.
இந்த வெண்ணிலா எசன்ஸ் போட்ட மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
லைக் பண்ணுங்கப்பா.
ம்
சரி, எப்படி இருக்கு
அருமை அருமை,
அடுத்து
சூப்பர்.
அடுத்து
சொல்லுங்க.
அடுத்து என்ன சொல்லலாம்?
அடுத்து கோலா உருண்டை.
கோலா வரணுமா?
ஏ
அவனை எடுத்து பிச்சு விடுங்க, கை அப்படி கூடாது. இல்லை
ஸ்டார்ட் பண்ண எப்படி?
எப்படி இருக்கா காவியா கோலா உருண்டை?
சூப்பரா இருக்கு மட்டன் கோலா உருண்டை.
அப்படியா?
அப்பா மட்டனே சாப்பிட மாட்டாங்க, ஆனாலும்
மட்டன் வந்து அப்படியே நல்லா நறுச்சிருவாங்களோ?
அரைச்சிருவாங்க.
ம் நல்லா இருக்கா ஏமா?
மட்டன் தானேமா? மட்டன் தானே
அப்படி நல்லா நறுச்சிருவாங்க என்ன?
ம் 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 ம்
ம் அடுத்து என்னது?
வாட்டர் மெலன் சாப்பிடுங்க.
பிரியாணி சாப்பிடுவோம், பிரியாணி சாப்பிடுவோம்.
திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி எப்படி இருக்கு காவியா?
எப்பயுமே சாப்பிடுறதுதான் சூப்பரா இருக்கும்.
என்ன அரிசி இது?
இது சீரக சம்பா. கூட போய்
ம்
ஸ்பூனே சாப்பிடுவாங்க.
இப்படி சிக்கன் இருக்கான்னு பாருங்க, நல்லா இருக்கே.
உள்ள சிக்கன் இருக்கான்னு
சூப்பர்,
இருக்காரா?
இல்ல, சிக்கன் பீஸ் இல்ல. அவங்க தனியா அந்த இந்த பீஸ் கொடுத்துருக்காங்கல்ல.
இல்லையா? அது கொடுத்துருக்காங்களோ?
வெரி குட். வாட்டர் மிலான் ஒன்று சாப்பிட்டுக்கோங்க.
ம் வாட்டர் மிலான் இது வந்து இந்த வெயிலுக்கு நல்லா ஒரு
நோம்பு அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் டேட்ஸ் தான் சாப்பிடுவாங்க.
முதல் ஜூஸு, டேட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
சாப்பிடு சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு
இந்த இது கொடுக்கல, அது என்னது இந்த இஃப்தார் அந்த
ம் என்னது
நோம்பு கஞ்சி.
ஒரு கஞ்சி கொடுப்பா, அது கொடுக்கல.
அது தெரியல, என்னன்னு தெரியல. நீங்க கேட்டுக்கணும், நீங்க அங்க கேட்டுக்கணும்.
நோம்பு கஞ்சி ஏன் தரல?
புரோட்டா சாப்பிட்டா இருக்கா?
நல்லா சாப்பிட்டா
சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
சூப்பரா புரோட்டா சாப்பிட்டா இருக்கேன்,
காவியாக்கு சாப்பிட்டா கையில பிச்சு தராங்க. ம்
நல்லா சாப்பிட்டா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்கா?
கிரேவி நல்லா இருக்கு.
சிக்கன்
ம் மட்டன் கிரேவி செம்மையா இருக்கு.
ம்
இது
சூப்பர்.
நல்லா மேம்.
வெந்திருக்கு நல்லா,
ம் அருமை அருமை, அபாரம். அப்போ நம்ம வீட்டுல அப்பாவி அப்பா வந்து டேட்ஸ் அப்பாவி அப்பா தான் சாப்பிடுவாங்க. நல்லா
இந்த
ரொம்ப பிடிக்கும்.
நீட்டா இருக்கு.
இந்த பா
ஒரு ஆளு திருப்தியா சாப்பிடலாம்.
ஆமா,
சூப்பர், போதும். நல்லா இருக்கு. நம்ம இஃப்தார் நம்ம சாப்பிட சாப்பிட ஆசைப்பட்டு இன்னைக்கு இஃப்தார் பாக்ஸ் சாப்பிட்டுட்டோம்.
ஆனா ஒண்ணே ஒண்ணு, இந்த கஞ்சி தான் நல்லா இருக்கும்.
அப்பா
கஞ்சில சரி பரவாயில்ல, கஞ்சி நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமா,
அப்பா இப்ப ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா இதுல உங்களுக்கு லஞ்ச் கொடுத்து விடலாம் தினமும்.
அப்படியா?
அப்ப நாளைக்கு கூட கொடுத்து விட்டுருவோண்ணே.
இதுதான் மெயின் தெரியுமா, டேட்ஸ்.
ம் பேக்கிங்கே நல்லா இருக்கு, அழகா இருக்குண்ணே. பேக்கிங்கே சூப்பரா இருக்கு.
இப்ப பாக்ஸ்னா அப்படிதான்.
அவை போல
ஏ பெரியம்மா விளையாடு பெரியம்மாடா,
ம்
விளையாடுறோம் நல்லா இருக்கும்.
ம்
சாப்பிடு. ம் சொல்லுவா.
போதும், சூப்பரா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. ம், நம்ம இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் ரமலான்
அது நான் யாருக்குமே நீங்க சொல்லு, நாங்க சொல்லிட்டேன், இப்ப நீங்க சொல்லுங்க. நான் சொல்லிட்டு அப்பா அப்பா வந்து சொல்லுவாங்கன்னு சொல்றேன்.
நம்ம இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எங்க வீட்டுக்கு
இஃப்தார் பாக்ஸ் சாப்பிடுவாங்க.
இஃப்தார் பாக்ஸ் சாப்பிடுவாங்க.
சாப்பிட வாங்க. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
ஆ
சரி
காவியா வந்து ரெண்டு சாப்பிடாம விட்டான். மாசாவும் வாட்டர் பாட்டிலும் சாப்பிடல. அது பிற பிற சாப்பிடுவா காவியா.
வாட்டர் பாட்டில் யாராவது சாப்பிடுவாங்களா? குடிப்பாங்க.
சரி, இதே மாதிரி உங்க அனுபவத்தை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது கமெண்ட்ல தெரிவிங்க, ஓகேவா?
பாய் பாய் பாய்.
என்ன ரம்ஜானுக்கு அடுத்தால பார்ப்போம். ரம்ஜானுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க பண்றோம்.
பண்ணுவோம் கண்டிப்பா.
ஓகே
ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Right, bye bye bye.
okay, இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்னைக்கும் வேணும். Okay, thank you, bye.